இன்னைக்கு வீடியோவில் kanchipuram மாவட்டம் திம்மராஜம்பேட்டையில் அமைந்துள்ள வடராமேஸ்வரம் எனப்படும் ராமலிங்கேஸ்வரர் திருக்கோயிலை தான் பார்க்க போகிறோம். 12ஆம் நூற்றாண்டில் இப்பகுதியில் வாழ்ந்த போஜராஜன் ரங்கபதி ராஜையன் என்பவர் இக்கோயிலை கட்டியுள்ளார். இந்த மன்னன் ராமேஸ்வரத்தில் உள்ள பர்வதவர்தினி ராமநாத சுவாமி மேலே சிறந்த பக்தி கொண்டதால் இறைவன் மன்னரின் கனவில் தோன்றி இங்கு ராமேஸ்வரம் போல் கோயிலை அமைக்குமாறு கூறியதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. ராமலிங்கேஸ்வரர் திருக்கோயில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. பலிபீடம் மற்றும் நந்தி மேற்கு நோக்கி கருவறையை பார்த்து அமைந்திருக்கு. இங்குள்ள மூலவர் ராமேஸ்வரத்தில் உள்ளது போன்று இருப்பதால் ராமலிங்கேஸ்வரர் என பெயர் பெற்றதாக புராணம் கூறுகிறது. இங்கு மூலவர் பின்புறத்தில் சோமாஸ்கந்தர் மணக்கோலத்தில் அம்பிகையுடன் காட்சியளிக்கிறார். எனவே இக்கோயில் மிக சிறந்த திருமண பிரார்த்தனை தலமாக இருக்கிறது. இங்கு பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இங்குள்ள மூலவர் மீது மாசி மாதம் பௌர்ணமி அன்று சூரிய ஒளி மேலே விழுகிறது. அடுத்ததாக கருவறைக்கு அருகிலுள்ள சன்னதியில் பர்வதவர்தினி அம்பாள் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறாங்க. பர்வதவர்தினி அம்பாள் இச்சாசக்தி, கிரயாசக்தி, ஞானசக்தி ரூபமாக விளங்குகிறாங்க. கருவறைக்கு அருகிலேயே உற்சவர் மண்டபத்தையும் காண முடியுது. கோயிலோட மேற்கு சுவற்றில் 2 தேவ கோஷ்டங்கள் உள்ளன. அதில் நர்தன விநாயகர் மற்றும் தட்சிணாமூர்த்தியை காணலாம். புராணத்தின்படி வணிக வரி செலுத்துவதற்காக கோயிலை இப்பகுதியை ஆண்ட திம்மராஜ அரசனிடம் குத்தகைக்கு விட்டனர். இப்பகுதியை சுற்றி திம்மம்பேட்டை, நாயக்கன்பேட்டை, நத்தப்பேட்டை, ஏகனாம்பேட்டை, ஐயம்பேட்டை என 18 பேட்டை கிராமங்கள் அமைந்துள்ளன. இந்த பேட்டை கிராமங்களுக்கு தலைநகரமாக திம்மராஜாம்பேட்டை விளங்கியதாக கூறுகிறாங்க.
பித்ருகடன் செய்ய தவறியவர்கள் இங்கு அதற்கான தர்ப்பணைகளை செய்வது சிறப்பு. மேலும் காஞ்சி மாநகரத்தில் வெளியே உள்ள கோயில்களில் தனி கொடிமரத்துடன் விளங்கும் சிவாலயம் இதுவே. பித்ருகடன் செலுத்துவதால் வடராமேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது இக்கோயில். கோயிலோட தெற்கு சுவற்றில் உள்ள தேவகோஷ்டத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை காணலாம். கோயிலோட வடக்கு சுவற்றில் 2 தேவகோஷ்டங்கள் உள்ளன. அதில் பிரம்மா மற்றும் விஷ்ணு துர்கையை காணலாம். கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் ஐயப்பன் சன்னதியையும் காண முடியுது. அடுத்ததா நம்ம பார்க்குற சன்னதி திருத்தணி முருகப்பெருமான் சன்னதி. இங்குள்ள முருகப்பெருமான் திருத்தணி முருகப்பெருமான் போன்று 2 கை அபயவஸ்துடன் காட்சியளிக்கிறார். இவரை வணங்கினால் திருத்தணி முருகப்பெருமானை தரிசித்த பலன் கிடைக்கும். அதனால் இங்கு முருகப்பெருமானிற்கு வேறெங்குமில்லாத வகையில் அர்த்த மண்டபம், மகாமண்டபம் கூடிய மிகப்பெரிய தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கந்த சஷ்டி சூரசம்மாரம் மற்றும் திருக்கல்யாணம் திருச்செந்தூரை போன்றே வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. முருகர் சன்னதிக்கு அருகிலேயே வீரவாகு தேவர் சன்னதியை காணலாம். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சகம் வில்வ மரம்.
அதற்கு அருகிலேயே காலபைரவர் சன்னதியையும் காண முடியுது. கோயிலோட வடகிழக்கு பகுதியில் நவகிரக சன்னதியையும் காணலாம். இங்குள்ள குரு பகவான் ரிஷி ரூபத்தில் ஒரு கை கூப்பியவாறு தியான நிலையில் அமர்ந்தவாறு காட்சி தருவது சிறப்பாகும். இவர் ராமலிங்கேஸ்வரரை வணங்கி பெயர் பெற்றதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. இவருக்கு குரு பயிற்சி மற்றும் வியாழக்கிழமை வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அருகிலேயே சனீஸ்வர பகவான், சந்திர பகவான் மற்றும் சூரிய பகவானை இங்கு காணலாம். இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.